அமெரிக்க பேச்சுவார்த்தையில் உடன்பாடு, டீலுக்கு சம்மதம் தெரிவித்த ஜெலன்ஸ்கி, ஐந்து முக்கிய விஷயங்கள் ஓகே ஆனதாக தகவல். ரஷ்யாவின் நிலைப்பாடு என்னவாக இருக்கும்? ரஷ்யா உக்ரைன் இடையே மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து நடக்கும் போரை உடனடியாக முப்பது நாட்களுக்குள் நிறுத்திவிட்டு ரஷ்யாவுடன் பேச்சுவார்த்தை நடத்த உக்ரைன் தயாராக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சவுதி அரேபியாவில் வைத்து ரஷ்யா உக்ரைன் போர் நிறுத்தம் தொடர்பாக அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தையில் நல்லதொரு தீர்வு காணப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தையில் நடைபெற்ற முக்கிய விஷயங்கள் குறித்த தகவல் தற்போது வெளியாகியிருக்கிறது. போர் நிறுத்தம் தொடர்பாக கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளை மாளிகையில் வைத்து ஜெலன்ஸ்கி மற்றும் அதிபர் ட்ரம்ப் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது ஜெலன்ஸ்கியை ஆத்திரமூட்டும் வகையில் பேசிய நிலையில் அவர் அங்கிருந்து வெளியேறினார். இதனால் போர் நிறுத்தம் செய்வதில் இழுபறி ஏற்பட்டது. மேலும் உக்ரைன் மீது அமெரிக்கா கடும் கோபம் கொண்டது என்றே சொல்லலாம். இதன் எதிரொலியாக உக்ரைனுடன் பகிர்ந்து கொள்ளும் உளவு தகவல்களையும் ஆயுத உதவிகளையும் ட்ரம்ப் நிறுத்தினார். அமெரிக்கா ஆதரவின்றி ரஷ்யாவை எதிர்க்க முடியாது என்பதால் உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி பணிந்தார். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் விருப்பத்தின்படி அவருக்கு கீழ் பணியாற்ற தயாராக உள்ளதாகவும் கடிதம் எழுதியதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து சவுதி அரேபியாவின் ஜெட்டா நகரில் அமெரிக்கா உக்ரைன் இடையே பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அமெரிக்கா சார்பில் வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ, அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வால்ஸ் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். உக்ரைன் சார்பில் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியின் சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் பொறுப்பில் இருக்கும் ஆண்ட்ரி எர்மார்க் உள்ளிட்ட பிரதிநிதிகள் பங்கேற்றனர். இந்த பேச்சுவார்த்தை கிட்டத்தட்ட ஏழு மணி நேரத்திற்கும் மேலாக நீடித்ததாக சொல்லப்படுகிறது. இந்த பேச்சுவார்த்தையின் முடிவில் உடன்பாடு எட்டப்பட்டதாகவும் முதற்கட்டமாக உக்ரைனில் முப்பது நாட்கள் உடனடியாக போர் நிறுத்தம் செய்ய முடிவு செய்யப்பட்டது என்றும் தகவல் வெளியாகியிருக்கிறது. அமெரிக்கா வழங்கிய இந்த விஷயத்திற்கு உக்ரைன் பணிந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த முப்பது நாள் போர் நிறுத்தம் என்பது ரஷ்யா உதவியுடன் மேற்கொள்ளப்பட வேண்டும். அதன் பிறகு உக்ரைனும் ரஷ்யாவும் பேச்சுவார்த்தை நடத்தி பிரச்சனையை தீர்க்கவும் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தையில் மொத்தம் ஐந்து முக்கிய விஷயங்களுக்கு ஓகே சொன்னதாக கூறப்படுகிறது. முதலாவதாக, உக்ரைன் பாதுகாப்பை அமெரிக்கா உறுதி செய்ய வேண்டும். உளவு தகவல்கள் மற்றும் உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போரை நிறுத்த வேண்டும். ரஷ்யாவுடன் பரஸ்பர ஒப்பந்தம் மேற்கொண்டு இதனை செயல்படுத்த வேண்டும். அதன் பின்னர் தொடர்ந்து அமைதி பேச்சுவார்த்தையை நடத்த வேண்டும் என முடிவு செய்யப்பட்டுள்ளதாக உறுதியான தகவல் வெளியாகியிருக்கிறது. மேலும் உக்ரைன் நாட்டு கைதிகள், பொதுமக்கள், குழந்தைகளை ரஷ்யா விடுவிக்க வேண்டும். போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் ஐரோப்பா ஒரு பகுதியாக இருக்க வேண்டும். இறுதியாக கனிமவள ஒப்புதல் தொடர்பாக ஒப்பந்தம் மூலம் அமெரிக்கா உக்ரைன் இடையே நீண்டகால உறவை பேண வேண்டும். உக்ரைனின் பாதுகாப்பு மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கு அமெரிக்கா உதவி செய்ய வேண்டும் என்பன உள்ளிட்ட முக்கிய ஐந்து விஷயங்கள் கூட்டத்தில் பேசப்பட்டதாக சொல்லப்படுகிறது.
இந்த விஷயங்கள் குறித்து அதிபர் ட்ரம்ப் சார்பில் ஒரு குழுவினர் ரஷ்யாவிடம் பேச்சுவார்த்தை நடத்த இருக்கிறார்கள். இந்த விஷயங்கள் குறித்து ரஷ்யா ஒப்புக்கொள்ளும் பட்சத்தில் போர் நிறுத்தம் என்பது முதற்கட்டமாக முப்பது நாட்கள் அமலுக்கு வரும் என்றும் இந்த அனைத்து அம்சங்களையும் அதிபர் புதின் ஏற்றுக்கொள்வார் என்ற நம்பிக்கை இருப்பதாக அதிபர் ட்ரம்ப் உள்ளிட்ட அதிகாரிகள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர்.